கல்லூரி கல்வி இயக்குனர் முக்கியமாக இன்றைக்கி வந்து ஒரு புது update கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கல்லூரி கல்வி இயக்குநர்களுக்கு. இது என்னென்னா, கல்லூரி பணி இணை இயக்குநர்கள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர்கள் நிலை 1 ஆகியோரை நிர்வாக காரணங்களுக்காக இடம்பெயர்வு செய்து பணி உயர்வு வழங்குதல் ஆணைகள் வெளியிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7/3/2024 அன்னைக்கு இது வெளிவந்திருக்கு. இதற்கான அரசாணை எண் 62 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்லூரி கல்வி இயக்குநரின் நகல் கடிதத்தின்படி மேலே படிக்கப்பட்ட கடிதத்தில் கீழ்காணும் இணை இயக்குநர்கள், அரசு கலைக்கல்லூரி முதல்வர்கள் நிலை ஆகியோரை நிர்வாக நலன் கருதி பின்வருமாறு இடம்பெயர்வு செய்து அரசின் ஆணை வழங்குமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் அரசை கேட்டுள்ளார். அலுவலரின் பெயர், தற்போது பணிபுரியும் இடம், மாறுதல் செய்யப்படும் இடம். முனைவர் பி. பொன் முத்துராமலிங்கம், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், மதுரை மண்டலம். மாறுதல் செய்யப்படும் இடம் கல்லூரி கல்வி இணை இயக்குனர், திருச்சி மண்டலம். முனைவர் ஆ. குணசேகரன் மாறுதல் செய்யப்படும் இடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. முனைவர் ஆ. குணசேகரன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், திருச்சி மண்டலம். கல்லூரி கல்வி இணை இயக்குனர், மதுரை மண்டலம். அங்கே இவங்களுக்கு இடம்பெயர்தல் செய்யப்படுறாங்க. முனைவர் ப. சிந்தியா செல்வி, கல்லூரி கல்வி இணை இயக்குனர், நிதி, கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை 15. இவங்க மாறுதல் செய்யப்படும் இடம் கல்லூரி கல்வி இணை இயக்குனர், தருமபுரி மண்டலம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது முனைவர் ஆர். ராவணன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், சென்னை மண்டலம். இவர் மாறுதல் செய்யப்படும் இடம் கல்லூரி கல்வி இணை இயக்குனர், நிதி, கல்லூரி கல்வி இயக்ககம் அப்படின்னு மாற்றிருக்காங்க. முனைவர் நா. ராமலட்சுமி, கல்லூரி கல்வி இணை இயக்குனர், தருமபுரி மண்டலம். இவர்கள் மாறுதல் செய்யப்படும் இடம் முதல்வர், அரசு கலை கல்லூரி, ஊட்டி, காலி பணியிடமாக இருக்கிறது. முனைவர் ஆர். ராமன், முதல்வர், மாநில கல்லூரி, சென்னை. ஒரு பணிமாறுதல் செய்யப்படும் இடம் கல்லூரி கல்வி இணை இயக்குனர், சென்னை மண்டலம். கல்லூரி கல்வி இணை இயக்குனரின் கருத்துருவை நன்கு பரிசீலித்து அரசு கீழ்காணும் இணை இயக்குனர், அரசு கலைக்கல்லூரி முதல்வர்கள் நிலை 1 ஆகிய நிர்வாக நலன் கருதி இடமாறுதல் செய்து பணியமர்வு வழங்கி அவ்வாறே ஆணையிடுகிறது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா, மதுரை கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து திருச்சி கல்லூரி கல்வி இணை இயக்குனராகவும், திருச்சி கல்லூரி இணை இயக்குனராக பணிபுரியும் கு. குணசேகரன் அவர்கள் மதுரை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனருக்காகவும், முனைவர் ப. சிந்தியா செல்வி அவர்கள் கல்லூரி கல்வி இணை இயக்குனராக சென்னை கல்லூரி கல்வி இயக்கத்தில் பணிபுரிபவர்கள் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தருமபுரி மண்டலமாக மாற்றப்பட்டுள்ளார்கள். முனைவர் ஆர். ராவணன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், சென்னை மண்டலம் அவர்களை கல்லூரி கல்வி இணை இயக்குனர் கல்லூரி கல்வி இயக்கம் சென்னை மண்டலத்திற்கு இவங்க மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதேபோல் ராமலட்சுமி கல்லூரி முனைவர் நா. ராமலட்சுமி அவர்கள் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தருமபுரி மண்டலம் முதல்வர் அரசு கலைக்கல்லூரி ஊட்டி காலிப்பணியிடமாக இருக்கிறது மாற்றப்பட்டிருக்கிறார். முனைவர் ஆர். ராமன் முதல்வர் மாநில கல்லூரி சென்னை கல்லூரி கல்வி இணை இயக்குனர் சென்னை மண்டலம் மாறுதல் செய்யப்படும் இடமாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களின் செயல்முறைகள் ஆணைகளின் பிறப்பித்ததின் பொருட்டு பணி அமைப்பு தமிழ்நாடு அமைச்சு பணி 2023-24ஆம் ஆண்டு உதவியாளர் பதவி உயர்விற்கான தகுதி வாய்ந்த பெயர் பட்டியல் வெளியிட்டமை இளநிலை உதவியாளர் தட்டச்சு பண்டக காப்பாளர்களில் தகுதி வாய்ந்தோருக்கு உதவியாளராக பதவி உயர்வு வழங்கி ஆணைகள் வெளியிடுவது தொடர்பாக பார்வையில் காணும் செயல்முறைகளின் வாயிலாக கல்லூரி துறையில் பணிபுரியும் இளநிலை உதவியாளர்கள் தட்டச்சர்கள் பண்டக காப்பாளர்கள் 2023-24 கல்வியாண்டில் உதவியாளர் பதவிக்கு முழு தகுதி பெற்றவர்கள் சார்பாக தேர்ந்தெடுத்தோர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் தேர்ந்தெடுத்தோர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த பணியாளர்களுக்கு உதவியாளராக பதவி உயர்வு வழங்கி அவர்களது பெயர்களுக்கு எதிரே குறிப்பிடப்பட்டுள்ள கல்லூரி அலுவலகங்களில் பணியமர்த்தப்படுகிறார்கள். இவர்கள் அனைவரும் உதவியாளர் பதவியினை வகித்திட முழு தகுதி பெற்றவர் என சான்றளிக்கப்படுகிறது. இவர்கள் பதவியாளராக பணியேற்கும் 30 நாளிலிருந்து 30 நாட்களுக்குள் உதவியாளர் பணி நிலையிலிருந்து ஊதிய ஏற்ற முறையில் ஊதியம் நிர்ணயம் செய்திட தங்களது விருப்பத்தினை சார்ந்த அலுவலரிடம் அளிக்க வேண்டுமென அறிவிக்கலாகிறது. உதவியாளராக பணிபுரி செய்யப்பட்டவர்களை உடன் பணிவிடுப்பு செய்யுமாறும் பதிலி நியமனம் செய்யப்படும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் சார்ந்த மண்டல கல்வி இயக்குனர், இணை இயக்குனர், கல்லூரி முதல்வர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. உதவியாளராக பதவி உயர்வு செய்யப்பட்டவர்கள் தட்டச்சாளர்கள் பவானி சாகர் அடிப்படை பயிற்சி முடித்த பின்னரே உதவியாளர் நிலையிலிருந்து அடுத்த பதவி உயர்வு பெற்றவர்கள் எனவும் அறிவிக்கலாகிறது. உதவியாளர் பதவி உயர்வினை தற்காலிகமாக துறப்பு செய்த விருப்பம் உள்ள பணியாளர்கள் மேலும் 3 ஆண்டுகளுக்கு பதவி உயர்வினை கோரமாட்டோம் என்ற நிபந்தனையும் பதவி துறப்பிலிருந்து விண்ணப்பத்தினை உரிய படிவத்தில் சார்ந்த அலுவலர் மூலமாக அனுப்பி வைக்க வேண்டும் என அறிவிக்கலாகிறது. பதவி உயர்வு செய்யப்பட்ட பணியாளர்களை பணிவிடுப்பு செய்து விடுமாறும் பணிசேர் அறிக்கையினை உடன் அனுப்பிவிடுமாறும் இறுதி ஊதிய சான்றிதழ் மற்றும் சிறு விடுப்பு கணக்கு ஆகியவற்றை உடன் அனுப்பி வைத்தல் வேண்டும். மேலும் பதவி உயர்வு குறித்த பதிவினை சார்ந்த பணியாளர்களது பதிவேடுகளில் பதிவு செய்ய வேண்டும் என சார்ந்த கல்லூரி இணை இயக்குனர் மற்றும் முதல்வருக்கு தெரிவிக்கலாகிறது என்று கல்லூரி கல்வி இயக்குனர் தெரிவித்துள்ளார்கள். பு. பாலாஜி உதவியாளராக பணியமர்த்தப்படும் கல்லூரி ராணிமேரி கல்லூரி. மு. ராஜா இளநிலை உதவியாளர் மன்னர் சரபோஜி கல்லூரி தஞ்சாவூர். கோ. உமாச்செல்வன் பண்டக காப்பாளர் அரசு கலைக்கல்லூரி மேலூர். நா. பாலபாரதி இளநிலை உதவியாளர், அரசு ஆடவர் கலைக்கல்லூரி, நந்தனம். பி. ரேவண்ணன் தட்டச்சர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. பி. இர்ஃபான் முகமது தட்டச்சர், சென்னை கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. ஜே. கனிமொழி தட்டச்சர், அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி, விழுப்புரம். பூ. ராகவி இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்ககம், சென்னை. ரா. முத்துலட்சுமி தட்டச்சர், கல்லூரி கல்வி இயக்ககம், சென்னை 15. லோ. ஞான சௌந்தரி கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை 15. எஸ். சித்ரா தட்டச்சர், அரசு கலைக்கல்லூரி, அரியலூர். பா. சுதா தட்டச்சர், கல்லூரி இணை இயக்குனர் அலுவலகம், திருச்சி மண்டலம். பி. கயல்விழி தட்டச்சர், ராணிமேரி அரசு கல்லூரியில் திருநெல்வேலியில் பணிபுரிபவர், கல்லூரி கல்வி இணையகம், திருநெல்வேலி மண்டலம். இரா. மாரீஸ்வரி தட்டச்சர், எல்ஆர் மகளிர் கலைக்கல்லூரி, திருப்பூர். ஜே. துரைவேலு தட்டச்சர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. சா. துரைபாபு இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. ஆ. சங்கர் இளநிலை உதவியாளர், மாயிரா அரசு கலைக்கல்லூரி, மன்னார்குடி. மு. தங்கபாண்டி இளநிலை உதவியாளர், அரசு கலைக்கல்லூரி, திருச்சுழி. மா. சதீஷ்குமார் கல்லூரி கல்வி இணையகம், சென்னை. ப. தமிழரசு இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. வே. அருண்குமார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, செஞ்சி. நா. கவியரசு இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், தஞ்சாவூர் மண்டலம். சா. மணக்காவல பெருமாள் அரசு கலைக்கல்லூரி, திருவாடானை. மா. சதீஷ்குமார் கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை 15. ஏ. ரகுஸ் லதச்செல்வன் கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. போ. சகுந்தலா சென்னை மகளிர் கல்லூரி. சோ. முத்துக்கருப்பன் மாமன்னர் கலைக்கல்லூரி, புதுக்கோட்டை. சா. மகாலட்சுமி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ரெட்டியார் சத்திரம். ஜே. சங்கீதா காயிதே மில்லத் கலை மகளிர் கல்லூரி, சென்னை. சோ. சே. முத்துராஜா MVM அரசு மகளிர் கல்லூரி, திண்டுக்கல். கோ. கோபிகண்ணன் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு மகளிர் கல்லூரி, பரமக்குடி. ரே. தினேஷ் இளநிலை உதவியாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருமயம். தி. விஷ்ணு பிரியங்கா அரசு மகளிர் கல்லூரி, ராமநாதபுரம். இரா. நாவுக்கரசு இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. பு. கௌதம் அரசு கலை ஆடவர் கலைக்கல்லூரி, நந்தனம். எஸ். அங்கப்பன் இளநிலை உதவியாளர், உலகநாத நாராயணசுவாமி அரசு கலைக்கல்லூரி, பொன்னேரி. சா. தாரணி இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்குனர், சென்னை மண்டலம். ஜே. ஆ. ஜெகன் இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. க. வெங்கடாஜலபதி இளநிலை உதவியாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வடலூர். கு. பிரியா ராணிமேரி கல்லூரி, சென்னை. ஸ்ரீ ஹேமலதா சென்னை கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. வை. திலீபன் சென்னை கல்லூரி கல்வி இயக்கம். நா. மணிமேகலை இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. மு. சங்கீதா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, முதுகுளத்தூர். வே. அனிதா தருமபுரம் ஞானாம்பிகை அரசு மகளிர் கலைக்கல்லூரி, மயிலாடுதுறை. சா. மல்லிகா தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருச்சி. ரா. முருகராஜ் இளநிலை உதவியாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. எம். இஷாம் ஷெரீப் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கொடைக்கானல். இது மாதிரியான அடிக்கடியான செய்திகளுக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for support. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. Thank you.